எலும்பில் ஊசி போட்டுடலாம் அப்படின்னு சொன்னால், டாக்டர் அப்படி போட்டால் செப்டிக் ஆகிடுமே, எலும்பு வீணாக போயிடுமே, நடக்க முடியாமல் போயிடும்னு சொன்னாங்களே, அந்த மாதிரியெல்லாம் நிறைய வந்து அவங்களுக்கு ஒரு ஃபால்ஸ் பிலீஃப்லாம் இருக்குது. கேன்சர் அப்படிங்கிறதே அது ஒரு மித். எலும்பு கேன்சரை பொறுத்த வரைக்கும் இதுதான் ரீசன் அப்படிங்கிறத கரெக்டாக வந்துட்டு டிஃபைன் பண்ண முடியாது. எலும்பில் கேன்சர் வருது அப்படின்னா உங்களுக்கு வந்து வலி இருக்கும், எலும்பில் ஒரு வீக்கம் இருக்கும். இந்த வலியும் வீக்கமும் வந்த உடனே டாக்டர்கிட்ட காட்டி ஒரு எக்ஸ்ரேவோ இல்லை ஒரு எம்ஆர்ஐயோ ஒரு சிடி ஸ்கேனோ எடுத்து பார்த்தோம்னா போன் கேன்சரை கண்டுபிடிக்கலாம். நிறைய அட்வான்ஸ்டு ட்ரீட்மெண்ட் இப்போ வந்துருச்சு போன் கேன்சருக்கு, பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. மூட்டு மாற்று அறுவை சிகிச்சைங்கிறது வந்து இந்த மனித குலத்துக்கு கிடைத்த மிகப்பெரிய வரப்பிரசாதம். ஒரு ஹிப்பு ரீப்ளேஸ் பண்ணோம்னா அதோடைய லைஃப் ஸ்பேன் வந்து 15 இயர்ஸ் அப்படின்னு சொல்லுவோம், ஃபாரின் ஸ்டாண்டர்ட். பட் இந்தியன் சினாரியோவில் 25 வருஷமாக ஹிப் ரீப்ளேஸ்மெண்ட் பண்ணிவிட்டு நல்லா இருக்கிறவங்கலாம் இருக்கிறாங்க. ரீப்ளேஸ்மெண்ட் பண்ணிவிட்டு ஸ்போர்ட்ஸ் ஆக்டிவிட்டீஸ்லேயே கலந்துக்கிறாங்க. ஸோ அதனால் இதை தைரியமாக பண்ணிக்கலாம்.
மூட்டு மாற்று அறுவை சிகிச்சைன்னு சொல்கிறாங்க, அப்புறம் ஹிப் ரீப்ளேஸ்மெண்ட்லாம் சொல்கிறாங்க. ஸோ இதெல்லாம் வந்து அவங்க பண்ணிக்கிட்டாங்கனாக்கா இன் ஃப்யூச்சரில் வந்து அவங்களுக்கு வந்து ஏதாவது பாதிப்புகள் இருக்குமா, இல்லை அதே மாதிரி நார்மல் ஹிப் மாதிரியோ நார்மல் மூட்டு மாதிரியோ அவங்களால பண்ண முடியுமா டாக்டர், இருக்க முடியுமா?
மூட்டு மாற்று அறுவை சிகிச்சைங்கிறது வந்து இந்த மனித குலத்துக்கு கிடைத்த மிகப்பெரிய வரப்பிரசாதம். ஏன்னா அதனால் பயனடைந்தவர்கள் எண்ணிக்கை வந்துட்டு நிறைய இருக்கும். டேட்டாஸ் பார்த்திங்கன்னா இன்னும் வந்து நம்ம பொதுமக்கள் மத்தியில் இதுக்கான அவேர்னஸ் ரொம்ப கம்மியாக தான் இருக்குது அப்படின்னு நான் நம்புகிறேன். ஏன்னா இன்னும் பயப்படுறாங்க மூட்டு மாற்று அறுவை சிகிச்சை பண்ணிக்கிறதுக்கு. நான் வலியோடு வேணாலும் இருந்துக்கிறேன், ஆனால் எனக்கு வந்து மூட்டு மாற்று அறுவை சிகிச்சை வேணாம் டாக்டர் அப்படின்னு சொல்கிறவங்க தான் நிறைய பேர் இருக்கிறாங்க. பட் இதனால் நிறைய நன்மைகள். முதல்ல உங்களுக்கு வலி குறையும், உங்களுடைய குவாலிட்டி ஆஃப் லைஃப் இம்ப்ரூவ் ஆகும். நீங்கள் டெய்லி வலியோடையே இருந்தீங்கன்னா உங்களால் ஒரு டாய்லெட்டில் போய் உட்கார முடியாது, ஒரு பூஜை ரூமில் போயிட்டு உட்காந்து பூஜை பண்ண முடியாது, ஒரு கோயிலுக்கு போக முடியாது. உங்களால் அந்த மூமெண்ட்டையே ஆக்சுவலி நாங்கள் என்ன சொல்லுவோம்னா, life is movement, movement is life அப்படின்னு சொல்லுவோம். அந்த மூமெண்ட்டே நம்மளுக்கு ரெஸ்ட்ரிக்ட் ஆகிடும். அதனால் மூட்டு மாற்று அறுவை சிகிச்சைங்கிறது யார் யாருக்கெல்லாம் தேவையோ அவங்க கண்டிப்பாக பண்ணிக்கலாம். அதில் எந்த ஒரு விதமான இதுவும் கிடையாது. பட் ஒரு சிலருக்கு கொஞ்சம் இன்ஃபெக்ஷன் இல்லைன்னா வந்துட்டு கொஞ்சம் பெயின் இதெல்லாம் வரும். இதெல்லாம் ஒரு நெக்லிஜிபிள் அமௌண்ட் தானே தவிர மெஜாரிட்டி ஆஃப் the people இதனால் நிச்சயமாக வந்துட்டு குணமடைவாங்க.
ஓகே. அந்த ஹிப் மூமெண்ட்லாம் வந்து பழைய
பழைய மாதிரியே வந்துடும். நாங்கள் ஆனால் வந்துட்டு என்ன சொல்லுவோம் அப்படின்னா, ரொம்ப ஆக்டிவிட்டீஸ் பண்ணாதீங்க. ஏன்னா யூஸ்வலாக ஒரு ஹிப்பு ரீப்ளேஸ் பண்ணோம்னா அதோடைய லைஃப் ஸ்பேன் வந்து 15 இயர்ஸ் அப்படின்னு சொல்லுவோம். அதோட லாங்கிவிட்டி 15 இயர்ஸ். பட் இது வந்து ஃபாரின் ஸ்டாண்டர்ட். பட் இந்தியன் சினாரியோவில் 25 வருஷமாக ஹிப் ரீப்ளேஸ்மெண்ட் பண்ணிவிட்டு நல்லா இருக்கிறவங்கலாம் இருக்கிறாங்க. ஸோ அதனால் ரொம்ப வந்து ஆக்டிவிட்டீஸ் வந்து தரையில் சப்பளங்கால் போட்டு உட்காராதீங்கன்னு சொல்லுவோம். வெஸ்டர்ன் டாய்லெட் யூஸ் பண்ணுங்கன்னு சொல்லுவோம். மற்றபடி மாடிப்படி ஏறி இறங்குறதோ வேறு மற்ற எதுக்குமே வந்துட்டு எந்த ஒரு ரெஸ்ட்ரிக்ஷனுமே தேவையில்லை. ஈவன் இப்போலாம் வந்து கைனமெட்டிக் ஜாயிண்ட், அந்த ரீப்ளேஸ்மெண்ட் ஜாயிண்ட்லாம் வந்துட்டு நிறையா பேர் வந்து ரீப்ளேஸ்மெண்ட் பண்ணிவிட்டு ஸ்போர்ட்ஸ் ஆக்டிவிட்டீஸ்லேயே கலந்துக்கிறாங்க. ஸோ அதனால் இதை தைரியமாக பண்ணிக்கலாம்.
Thank you doctor. Doctor, அப்புறம் வந்து சில பேருக்கு வந்து எலும்புலலாம் வந்து குதிகாலில் எலும்புல வலி, அப்புறம் வந்து கை எலும்புல இந்த இதில் வலி, அந்த இடத்துலலாம் வந்து இன்ஜெக்ஷன் போடுறாங்க. எலும்புல இன்ஜெக்ஷன் போடுறது வந்து ஒரு ஆரோக்கியமான விஷயமா?
நல்ல கொஸ்டின் இது. நிறைய பேர் வந்துட்டு எலும்புல ஊசி போட்டு ரொம்ப அதுக்கப்புறம் அவங்களுக்கு வந்து நிறைய அதில் கொஸ்டின்ஸ் இருக்குது. யூஸ்வலாக பேஷண்ட்ஸ் வந்தோன்னே கேட்பாங்க, எலும்புல ஊசி போட்டுடலாம் அப்படின்னு சொன்னால், டாக்டர் அது போட்டால் செப்டிக் ஆகிடுமே, டாக்டர் அது போட்டால் வந்து எலும்பு வீணாக போயிடுமே, இல்லாட்டினா வந்துட்டு நடக்க முடியாமல் போயிடும்னு சொன்னாங்களே, அந்த மாதிரியெல்லாம் நிறைய வந்து அவங்களுக்கு ஒரு ஃபால்ஸ் பிலீஃப்லாம் இருக்குது. ஆக்சுவலி வந்துட்டு நீங்கள் எலும்புக்கு உள்ளே வந்துட்டு ஊசி போட மாட்டோம். ஜாயிண்ட்டு, அதாவது ஒரு எலும்புக்கும் இன்னொரு எலும்புக்கும் இருக்கிற ஜாயிண்ட்டில் போடுவோம். அப்புறம் ஏதாவது டிஷ்யூஸ் வந்துட்டு ஒரு டெண்டினோசிஸ்ன்னு சொல்லுவோம், அந்த மாதிரி வந்துட்டு ஒரு இன்ஃப்ளமேஷன் இருந்தால் அந்த டெண்டன் மேலே இன்ஜெக்ஷன் கொடுப்போம். ஸோ இதில் ஒரு சில காம்ப்ளிகேஷன்ஸ் வந்துட்டு வர்றதுக்கு நான் முன்னாடியே சொன்ன மாதிரி மெஜாரிட்டி ஆஃப் பீப்புளுக்கு வந்துட்டு வராது. ஒரு சிலருக்கு வந்து ஒரு டெண்டன் ரப்சர் இல்லை வந்து அவங்களுக்கு மெயின் ப்ராப்ளம் வந்துட்டு இதெல்லாம் டெம்பரரி ட்ரீட்மெண்ட். இது வந்து ஒரு பர்மனண்ட் க்யூர் கொடுக்கும் அப்படிங்கிறதுக்கு வந்துட்டு அவங்களுக்கு கேரண்டியாக நம்ம சொல்ல முடியாது. பட் டெஃபினட்டாக அவங்களுக்கு ரிலீஃப் கிடைக்கும், ரிலீஃப் கிடைக்கும்.
உடனடி இமிடியேட்.
இதில் வந்து இப்போது நிறைய வந்து அட்வான்ஸ் ட்ரீட்மெண்ட் இப்போ வந்துருச்சு. அட்வான்ஸ் ட்ரீட்மெண்ட்னா முன்னாடி வந்து நாங்கள் ஸ்டீராய்டு மட்டும் யூஸ் பண்ணிகிட்டு இருந்தோம். இப்போது பிஆர்பின்னு ஒன்று வந்திருக்கு, பிளேட்லெட் ரிச் பிளாஸ்மா அப்படின்னு, ஸ்டெம் செல் தெரப்பி அப்படின்னு வந்திருக்கு.
ஓகே.
அப்புறம் போன் மேரோ கான்சென்ட்ரேட் அப்படின்னு வந்திருக்கு. ஸோ ஒரு ஒன்றும் அதோடைய தன்மைக்கு ஏற்ப நிறைய அட்வான்டேஜஸ் இருக்குது. அதாவது எலும்பை தேய்மானத்தோட தடுக்கிறது மட்டும் இல்லாமல் அதை ரீஜென்ரேட் பண்ணுறதுக்கும் இந்த மாதிரி இன்ஜெக்ஷன்ஸ் வந்துட்டு யூஸாக இருக்குது. இப்போ லேட்டஸ்ட்டு பெயின் மேனேஜ்மெண்ட் சினாரியோவில் நிறைய இன்ஜெக்ஷன்ஸ் நல்லா வந்துட்டு அட்வான்ஸ்டு டெக்னிக்ஸ் வந்துடுச்சு. அதனால் இதை பற்றி பயப்பட தேவையில்லை. பட் நான் வந்து என்ன என்னுடைய பேஷண்ட்ஸ்க்கு வந்துட்டு சொல்கிறது அப்படின்னா, நல்ல கரெக்டான மருத்துவரை அணுகி இதை போட்டுக்குங்க, சரியா? ஒன்று. ரெண்டாவது வந்து அந்த மருத்துவர் உங்களுக்கு முன்னாடியே எல்லா டெஸ்ட்டும் பண்ணிடுவார். உங்களுக்கு ஏதாவது வியாதி இருக்கா, சுகர் இருக்கா, வேறு ஏதாவது இன்ஃப்ளமேஷன் இருக்கா அப்படின்னு முன்னாடியே செக் பண்ணிவிடுவார். செக் பண்ணிட்டு தான் அந்த இன்ஜெக்ஷன் போடுவாங்க. அது மட்டும் இல்லாமல் அந்த இன்ஜெக்ஷனை அவங்க ஆப்ரேஷன் தியேட்டரில் வச்சு ஒரு க்ளீன் அட்மாஸ்ஃபியரில் தான் இதை போடுவோம். அதனால் நீங்கள் பயப்பட தேவையில்லை.
ஓகே.
பட் இது வந்து ஒரு டெம்பரரி சொல்யூஷன் தான்.
டெம்பரரி சொல்யூஷன். சரி.
பர்மனண்ட் சொல்யூஷன்னா நீங்கள் நீ ரீப்ளேஸ்மெண்ட்டுக்கு, சாரி, ரீப்ளேஸ்மெண்ட் சர்ஜரி, ஜாயிண்ட் ரீப்ளேஸ்மெண்ட்டுக்கு போயிடணும்.
Thank you doctor. இப்போ அடுத்தது வந்து லிகமெண்ட் டேர் ஆஃப்னு சொல்கிறாங்க டாக்டர். லிகமெண்ட் டேர் ஆஃப்னா உள்ள தசைநார் கிழிதல் அப்படின்றாங்க. ஸோ இது வந்து முழுசுமாக அப்படியே பரிபூர்ணமாக குணப்படுத்த முடியுமா, இல்லை வந்து அவங்க வந்து அதே மறுபடியும் அதை தொடர்ந்து வந்து சிகிச்சை எடுக்கணுமா டாக்டர்?
லிகமெண்ட் இன்ஜுரி முதல்ல வந்து அந்த அந்த லிகமெண்ட் வந்து என்ன பர்பஸ் உங்களுக்கு சர்வ் பண்ணுது அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியணும். இப்போ இந்த டோர் இருக்குது, ஒரு டோரை சுற்றி ஃப்ரேம் இருக்குது இல்லையா? ஸோ நீங்கள் தனித்தனியாக டோரையும் ஃப்ரேமையும் வச்சுருந்தீங்கன்னா உங்களுக்கு அந்த ஸ்விங்கிங் மோஷன் வராது. அது ரெண்டையும் ஜாயின் பண்ணுறது எது? நடுவில் இருக்கிற ஹிஞ்ச், கீழ்னு சொல்லுவோம் இல்லையா? அந்த ஹிஞ்சு இருக்கிறதுனால தான் கதவு வந்து முன்னையும் பின்னையும் ஆடும். அந்த மாதிரி தான் ஒரு சே ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ நீ ஜாயிண்ட் எடுத்துங்க, தொடை எலும்பு, கால் எலும்பு, இது ரெண்டையும் மடக்கி நீட்டுறதுக்கு இருக்கிற ஹிஞ்சு தான் இந்த லிகமெண்ட். ஸோ இந்த லிகமெண்ட் டேர் ஆயிடுச்சுன்னா நம்ம எம்ஆர்ஐ எடுத்து பார்த்துட்டு 100% அதை ரீப்ளேஸ் பண்ணி நல்லாக்க முடியும். திருப்பியும் அவங்களால பழையபடி நடக்க, ஓட, படிக்கட்டு ஏற எல்லாமே முடியும். அட்வான்ஸ்டு டெக்னாலஜி இன்றைக்கி வந்து ஆர்த்ரோஸ்கோபிக் ரீகன்ஸ்ட்ரக்ஷன் ஆஃப் லிகமெண்ட் வந்துடுச்சு. வெறும் ரெண்டே ரெண்டு தொலை, ஒரு சின்ன கீ ஹோல் தான் போடுவோம். அதில் வந்துட்டு 100% நல்ல ரிசல்ட் கிடைக்கும். தைரியமாக அதை பண்ணிக்குவோம்.
ஆர்த்ரோஸ்கோபிக்னா என்ன டாக்டர்? அது எப்படி பண்ணுறாங்க டாக்டர் ஆக்சுவலி?
ஆர்த்ரோஸ்கோபி அப்படிங்கிறது நீ ஜாயிண்டில் ஒரு ரெண்டு இடம் இருக்குது, medial side and lateral side அப்படின்ட்டு போட்டு தொலை போட்டு தொலை வழியாக கேமரா, லைட் சோர்ஸ் எல்லாத்தையும் உள்ளே அனுப்பி உள்ளே இருக்கிற எல்லா லிகமெண்ட்ஸு, மெனிஸ்கஸ் எல்லாத்தையும் பார்த்து அதை ரிப்பேர் பண்ணுறது. இப்போது லேப்ரோஸ்கோபி பண்ணுறாங்க இல்லையா வயிறில், டிட்டோ சேம் திங், அதே மாதிரி.
இப்போ இந்த ஸ்டெம் செல் சிகிச்சைன்னு சொன்னீங்க, அது எப்படி பண்ணுறாங்க? அது வந்து உள்ள உறுப்புகளுக்கு மட்டும் தான் பண்ணுறதா கேள்விப்பட்டோம். ஆனால் இப்போ எலும்புக்கு எப்படி பண்ணுறாங்க?
எலும்புக்கு வந்துட்டு ஸ்டெம் செல்ஸ் வந்துட்டு அதுக்குன்ட்டு இப்போது நிறையா இப்போ ஒரு சில கம்பெனிஸ் இருக்குது. அவங்க ஸ்டெம் செல்ஸை வந்துட்டு நல்லபடியாக ஒரு லிக்விட் நைட்ரஜன்லாம் வச்சு அவங்க ஸ்டோரேஜ் பண்ணுறாங்க. அதை சப்ளை பண்ணால் கொஞ்சம் காஸ்ட்லி அது. அதை வந்து அவங்க எப்படி யூஸ் பண்ணணுன்ட்டு அந்த கம்பெனி அந்த பீப்புள் வந்துட்டு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுப்பாங்க. அதுக்கேற்ற மாதிரி நம்ம எடுத்து ஜாயிண்ட்டில் வந்துட்டு இன்ஜெக்ட் பண்ணோம்னா டெஃபினட்டாக அந்த ரீஜென்ரேஷன் ஆஃப் அந்த ஆர்டிகுலர் கார்ட்லேஜ்லாம் கண்டிப்பாக வரும்.
சரி டாக்டர், இப்போது அடிக்கடிக்கு வந்து அந்த பிளட் டெஸ்ட்டுக்கெலாம் போகிறாங்க, பிளட் டெஸ்ட் லேபுக்கெலாம் போகிறாங்க. அந்த மாதிரி ஆரோக்கியமான எலும்பு நல்லா இருக்கா அப்படின்றத டெஸ்ட் பண்ணுறதுக்கு ஏதாவது சிகிச்சை முறைகள் இருக்கா? அதாவது போன் டென்சிட்டி டெஸ்ட்னு ஒன்று சொன்னாங்க.
ஆமாம்.
அந்த மாதிரி வேறு என்னென்ன டெஸ்ட்டுகள் இருக்குது டாக்டர்?
இப்போ நம்ம வந்து ஒரு போன் ப்ரொஃபைல் அப்படின்னு பண்ணுவோம்.
ஓகே,
போன் ப்ரொஃபைல் அப்படின்னா அதில் வந்து ஏதாவது இன்ஃப்ளமேஷன் இருக்கான்ட்டு ஒரு டோட்டல் கம்ப்ளீட் பிளட் கவுண்ட் பண்ணுவோம். அவங்களுக்கு சுகர், யூரியா, கிரியாட்டினின் பண்ணுவோம். கிட்னி ஏதாவது பாதிச்சிருக்காங்க, ஏன்னா நிறைய பெயின் கில்லர்ஸ்லாம் போடுறோம் இல்லையா, ஸோ அதனால் கிட்னி பாதிப்பு இருக்கான்னு பார்ப்போம். அதுக்கப்புறம் ரொமட்டாய்டு ஆர்த்ரைட்டிஸ் ஏதாவது இருக்கா, யூரிக் ஆசிட் இன்க்ரீஸ் ஆகிருக்கா, கால்சியம் எவ்வளோ இருக்குது, பாஸ்பரஸ் எவ்வளோ இருக்குது, ஆல்கலைன் பாஸ்பேட்டேஸ் எவ்வளோ இருக்குது, விட்டமின் டி எவ்வளோ இருக்குது. ஒரு சில பேஷண்ட்ஸ்க்கு வந்து அந்த வாதம் அதெல்லாம் இருந்ததுன்னா ஆன்டிசிசிபி, ஏஎன்ஏ அந்த மாதிரி டெஸ்ட்டும் பண்ணுவோம். ஸோ கம்ப்ளீட்டாக இந்த ப்ரொஃபைல் பண்ணி பார்த்தோம்னா நம்மளுடைய எலும்பு எந்த நிலமையில இருக்குது, வேறு ஏதாவது வியாதினால நமக்கு எலும்பு பாதிப்பு அடையக்கூடிய தன்மை ஏதாவது இருக்கா அப்படிங்கிறத நம்ம கண்டுபிடிக்க முடியும்.
Thank you doctor. இப்போ அடுத்தது ஆஸ்டியோபோரோசிஸ்ன்னு சொல்கிறாங்க டாக்டர், அது ஒரு எலும்பு வியாதி அப்படின்றாங்க. அதேமாதிரி ஆர்த்ரைட்டிஸ், ரூமட்டிக் ஆர்த்ரைட்டிஸ்ன்றாங்க. இது ரெண்டுத்துக்குள்ள டிஃப்ரென்ஸ் என்ன டாக்டர்? இது யார் யாருக்கெல்லாம் வரும்?
ஆஸ்டியோபோரோசிஸ் வந்து ஏஜ் ரிலேட்டட் பீப்புளுக்கு, ஏஜ்டு பீப்புளுக்கு வரும். அது இல்லாமல் இப்போ நீங்கள் ஒரு செடன்ட்ரி லைஃப் ஸ்டைல், எக்ஸசைஸே பண்ணல, உடல் பருமன் அதிகமாக இருக்குது, அவங்களுக்கு ஆஸ்டியோபோரோசிஸ் வரலாம். உங்களோட டயட் வந்துட்டு ரொம்ப புவர் டயட், பேலன்ஸ்டு டயட் இல்லை, அவங்களுக்கு போன் ஹெல்த் பாதித்து ஆஸ்டியோபோரோசிஸ் வரலாம். ஓகே, சரி, ஆஸ்டியோபோரோசிஸ் அப்படிங்கிறது போரஸ் அப்படின்னா என்ன? இப்போ நீங்கள் வந்துட்டு அந்த காலத்தில் பொறை பார்த்துருப்பீங்க. பொறையை வந்துட்டு கட் பண்ணி பார்த்தீங்கன்னா உள்ள போல் போலாக இருக்கும். ஸோ போனுடைய டென்சிட்டி குறைஞ்சிரும்.
ஓகே, அடர்த்தி.
அடர்த்தி குறைஞ்சிரும்.
ஓ,
சரியா? அதுதான் ஆஸ்டியோபோரோசிஸ். இப்போது இது வந்து நிறைய லேடிஸ் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு ஒரு 45-50 வயசுக்கு அப்புறம் மாதவிலக்கு, அதுக்கப்புறம் வந்து ஹார்மோனல் சேஞ்சஸ் வரும், ஈஸ்ட்ரஜன் டெஃபிஷியன்சி வரும். அதனால கால்சியம் கண்டென்ட் வந்து எலும்பில் குறைய ஆரம்பிக்கும். அதனாலையும் ஆஸ்டியோபோரோசிஸ் வரலாம். ஸோ இதெல்லாம் வந்து ஆஸ்டியோபோரோசிஸ் லைக் நான் முதலே சொன்னேன், ஸ்டீராய்டு, லாங் டைம் ஸ்டீராய்டு எடுத்துக்கிறவங்க, ஒரு ஆன்டிகன்வல்சன்ட் தெரப்பி எடுத்துக்கிறவங்க, டயட்ரி இது முதல்ல சொன்னது தான் மது பழக்கம், ஸோ ஸ்மோக்கிங், இந்த மாதிரி வந்துட்டு இருந்தால் அதெல்லாம் அஃபெக்ட் பண்ணும். இப்போது நீங்கள் ரெண்டாவது கேட்டீங்க, இன்ஃப்ளமேட்டரி ஆர்த்ரைட்டிஸ்ன்னு நான் முன்னாடியே சொன்னேன், ரொமாட்டிக் ஆர்த்ரைட்டிஸ், ரொமட்டாய்டு ஆர்த்ரைட்டிஸ் அப்படின்னு.
ஆர்த்ரைட்டிஸ்.
அது வந்து ரெண்டு கேட்டகரியாக பிரிக்கலாம். குழந்தைங்களுக்கும் வரும் 5 வயசுலேருந்து, அது ஜூவினைல் ரொமட்டாய்டு ஆர்த்ரைட்டிஸ்ன்னு சொல்லுவோம். பெரியவங்களுக்கும் வரும். அதோட எக்ஸாக்ட் ரீசன் நம்மளால் வந்து கண்டுபிடிக்க முடியாது ஏன் வருது அப்படின்னு. ஸ்மால் ஜாயின்ட்ஸ் ஹேண்டில் அஃபெக்ட் ஆகும், ஏர்லி மார்னிங் ஸ்டிஃப்னஸ் வரும், பேக் பெயின் வரலாம், முட்டியில் வலி வரலாம், முட்டியில் வீக்கம் வரலாம், ஆங்கிள் ஜாயிண்ட் அஃபெக்ட் ஆகலாம். ஸோ ரொமட்டாய்டு ஆர்த்ரைட்டிஸ் அது வந்துட்டு அதில் நிறைய வந்து டைப்ஸ் இருக்குது. அதில் நிறைய சீரலாஜிக்கல் டெஸ்ட் பண்ணுவோம். ஒரு ஒரு அது வந்து வெறும் ரொமட்டாய்டு ஆர்த்ரைட்டிஸா இல்லை கனெக்டிவ் டிஷ்யூ டிஸார்டர்ஸா, ப்ரொக்ரெசிவ் சிஸ்டமிக் ஸ்க்ளீரோசிஸ், அந்த மாதிரி நிறைய அதில் வந்து என்டிட்டி இருக்குது. அதை ஒன்று ஒன்றையும் தனித்தனியாக ஆராய்ந்து அறிந்து அதுக்கெல்லாம் இப்போ ரொம்ப நல்ல மெடிசன்ஸ்லாம் வந்துருச்சு. முன்னாடிலாம் வந்துட்டு வெறும் பெயின் கில்லர் மெடிசன்ஸ் வந்துருச்சு.
மெடிசன்ஸ்லேயே சரி பண்ணிடலாம்.
நிறைய பெயின் நல்லா குறைக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஏர்லியராக வந்துட்டு மக்கள் வந்து ரொமட்டாலஜிஸ்டையோ இல்லை ஆர்த்தோபெடிக் சர்ஜன்ஸையோ பார்த்தாங்கன்னா அவங்கள வந்துட்டு நல்லபடியாக எல்லா டெஸ்ட்டும் பண்ணி அவங்களோட பெயினை குறைக்கலாம், அவங்களோட ஜாயிண்ட்டை மொபைலாக வச்சுக்கலாம், ஸ்டிஃப்னஸை வந்துட்டு குறைக்கலாம். ஏன்னா ஸ்டிஃப்னஸ் வந்துருச்சு அப்படின்னா அவங்களால மூவ் பண்ண முடியாது, அவங்களால பேலன்ஸ் பண்ண முடியாது, அவங்க கீழே விழுந்து எலும்பை உடச்சிக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். அதனால ஏர்லியராக அவங்க வந்து டாக்டர்ஸை அணுகி அவங்க வந்து ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிறது நல்லது.
Thank you doctor. அடுத்தது வந்து இந்த எலும்பு கேன்சர்னு சொல்கிறாங்க, போன் கேன்சர்னு சொல்கிறாங்க. அது எப்படி வருது டாக்டர்? எல்லாருக்கும் அது ரொம்ப அது ரேர் பினாமினாவா இல்லை வந்து காமனாக எல்லாருக்கும் வரக்கூடிய ஒன்றா? அது எப்படி குணப்படுத்த முடியும்
சரி, கேன்சர் அப்படிங்கிறதே அது ஒரு மித். அது வந்து யார் எதனால வருது அப்படிங்கிறத வந்துட்டு உறுதியாக சொல்ல முடியாது. ஒரு சில கேன்சர், அதாவது இப்போ ஓரல் கேன்சர் அதெல்லாம் வந்துட்டு நம்ம சொல்லலாம், இல்லை வந்துட்டு ஒரு இரைப்பை கேன்சர் அதெல்லாம் சொல்லலாம். ஆனால் எலும்பு கேன்சரை பொறுத்த வரைக்கும் இதுதான் ரீசன் அப்படிங்கிறத கரெக்டாக வந்துட்டு டிஃபைன் பண்ண முடியாது. ஒரு ஜெனட்டிக் ப்ரீடிஸ்பொசிஷன் இருக்கலாம் இயற்கையாகவே, இல்லை ரேடியேஷன் எக்ஸ்போஷர் அதிகமாக இருந்ததுன்னா அவங்களுக்கு போன் கேன்சர் வர்றதுக்கான வாய்ப்பு அதிகம்.
அப்படின்னு என்ன டாக்டர்? ரேடியேஷன் எக்ஸ்போஷர்னு என்ன?
ரேடியேஷன் எக்ஸ்போஷர் அப்படின்னா இப்போது என்ன சொல்கிறது, எக்ஸ்ரே எடுக்கிறோம், அந்த மாதிரி.
ஓகே.
ஸோ
கதிர்வீச்சு இருக்கக்கூடிய.
ஸோ இந்த ரேடியேஷன் எக்ஸ்போஷர்னால கேன்சர் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. மோஸ்ட் ஆஃப் the time நம்ம வந்து எதனால் வரும் அப்படிங்கிறத வந்து டிஃபைன் பண்ண முடியாது கேன்சர்.
ஓகே. இல்லை, இதுக்கு எலும்பு, அதாவது எலும்புல கேன்சர் வந்தாக்கா அது வந்து குணப்படுத்த முடியுமா?
இயர்லியராக நீங்கள் வந்துட்டு டயக்னோஸ் பண்ணிட்டீங்க. சரி, இப்போது எலும்பில் கேன்சர் வருது அப்படின்னா உங்களுக்கு வந்து வலி இருக்கும், எலும்பில் ஒரு வீக்கம் இருக்கும். ஓகே, ஸோ இந்த வலியும் வீக்கமும் வந்த உடனே நம்மளா வந்துட்டு ஒரு மெடிசனோ நம்மளா ஒரு ஆயிலோ தடவிக்காமல் உடனடியாக போய் டாக்டர்கிட்ட காட்டி ஒரு எக்ஸ்ரேவோ இல்லை ஒரு எம்ஆர்ஐயோ ஒரு சிடி ஸ்கேனோ எடுத்து பார்த்தோம்னா ரொம்ப ஏர்லியராகவே நம்ம இந்த போன் கேன்சரை கண்டுபிடிக்கலாம். அதுக்கப்புறம் நாங்கள் பயாப்சி பண்ணுவோம். பயாப்சி பண்ணி அதை ப்ரூவ் பண்ணிவிட்டு எந்த டைப் ஆஃப் கேன்சர்னு பார்த்துட்டு அதுக்கேற்ற ட்ரீட்மெண்ட் கொடுக்கலாம். நிறைய அட்வான்ஸ்டு ட்ரீட்மெண்ட் இப்போ வந்துருச்சு போன் கேன்சருக்கு, பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை.
ஓகே. இப்போ அது எப்படி என்னென்ன மாதிரியான சிம்டம்ஸ் இருக்கும் டாக்டர்? இப்போ வர பெயின் பெயின் எங்கே வேணால் பெயின் வந்து எங்கே வேணாலும் வரலாம்.
பெயின் ஃபஸ்ட்டு வந்துட்டு பெயின், அப்புறம் பெயின் எங்கே வேணால் வரலாம்.
ஓகே, காலில் வரலாம், கையில் வரலாம்.
ஓகே, காலில் வரலாம், கையில் வரலாம், முதுகில் வரலாம், எங்கே வேணால் வரலாம்.
ஓகே ஓகே.
அதுக்கடுத்து அவங்களுக்கு வந்து ஒரு லிமிட்டேஷன் ஆஃப் மூமெண்ட்டுன்னு சொல்லுவோம். இப்போ நம்மளால் வந்துட்டு ரொம்ப பெயின் இருக்குன்னு வைங்க, கொஞ்சம் நடக்கிறதுக்கு கஷ்டமாக இருக்கும்.
ம்.
ஸோ லிமிட்டேஷன் ஆஃப் மூமெண்ட் வரலாம். அடுத்து வீக்கம், அந்த இடத்துல கட்டி அது வரலாம். ஒரு சில சமயம் என்ன ஆகும்னா லேசாக தடுக்கி விழுந்திருப்பாங்க, ரொம்ப பெரிய வயலன்ஸே இருக்காது, டக்குன்னு ஃப்ராக்சர் ஆகிடும். ஒரு அந்த மாதிரி ஒரு பெத்தலாஜிக்கல் ஃப்ராக்சர்னு சொல்லுவோம். இதெல்லாம் வந்துட்டு இதோடைய அறிகுறி. ஸோ இந்த மாதிரி சுச்சுவேஷனில் நம்ம கேன்சருக்கு நம்ம பயாப்சி எடுத்து பார்த்துட்டு அதுக்கேற்ற மாதிரி ட்ரீட்மெண்ட் நம்ம பண்ணணும்.
இப்போ நார்மலாக வந்து எலும்பு ஆரோக்கியமாக வச்சுக்கிறதுக்கு என்னென்ன மாதிரியான டயட் எடுத்தால் நல்லாயிருக்கும் டாக்டர்?
சரி, நீங்கள் எலும்புக்கு என்னென்ன தேவை? கால்சியம் வேணும், விட்டமின் டி வேணும், பாஸ்பரஸ் வேணும், மெக்னீஷியம் வேணும், ஒமேகா 3 ஃபேட்டி ஆசிட் வேணும். இது வந்து மெயின் காம்போனன்ட் இல்லையா? ஸோ இப்போ கால்சியம் வேணும்னா அஃப்கோர்ஸ் உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும், milk, plant based milk, soya milk அந்த மாதிரி எடுத்துக்கலாம். அனிமல் மில்க் வேணுங்கிறவங்க அனிமல் மில்க் எடுத்துக்கலாம். அப்புறம் யோகர்ட் அந்த மாதிரி எடுத்துக்கலாம். எக், முட்டை சாப்பிட்றவங்க. இப்போ விட்டமின் டி அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா ஃபிஷ், மீட், ஃபிஷ் வேணாங்கிறவங்க நட்ஸ், அந்த மாதிரி சீரியல்ஸ் அந்த மாதிரி எடுத்துக்கலாம். சன்லைட் எக்ஸ்போஷர் கண்டிப்பாக இருக்கணும். அதுக்கப்புறம் நீங்கள் பாஸ்பரஸ், மெக்னீஷியம் அதெல்லாம் வேணும் அப்படின்னா நட்ஸு, சீட்ஸு, ப்ரக்கோலி அந்த மாதிரி வந்துட்டு க்ரீன் லீஃபி வெஜிடபிள்ஸ் இதெல்லாம் வந்துட்டு எடுத்துக்கணும். இன்னொன்று வந்து இப்போது இந்த ஃப்ளாக்ஸ் சீட்ஸ், அப்புறம் சியா சீட்ஸ் அந்த மாதிரி சீட்ஸ் வந்துட்டு எடுத்துக்கலாம். ஸோ ஓவராலாக பார்த்தீங்கன்னா பால், முட்டை, மீன், இறைச்சி, க்ரீன் லீஃபி வெஜிடபிள்ஸ், அதுக்கப்புறம் வந்துட்டு நட்ஸ், சீரியல்ஸ், அப்புறம் சீட்ஸ், இதெல்லாம் எடுத்துக்கிட்டிங்கன்னா போன் வந்துட்டு ஆரோக்கியமாக இருக்கும்.
ஓகே. ஓகே. ஓகே.
போனை சுற்றி தான் உங்களுக்கு வந்து சதை, நரம்பு, ரத்த ஓட்டம் எல்லாமே இருக்கும். ஸோ நீங்கள் இது எல்லாத்தையும் செப்பரேட் பண்ணிட்டு தான் நீங்கள் போனுக்கே ரீச் ஆகணும். அதுவே ஒரு பெரிய டிஃபிகல்ட் டாஸ்க் தான். போன் மேரோ டிரான்ஸ்பிளான்ட் அப்படிங்கிறது வந்து ஒரு மிகப்பெரிய ட்ரீட்மெண்ட். அது நோய்வாய்ப்பட்ட அந்த மேரோ மஜ்ஜையை வந்துட்டு ரிமூவ் பண்ணிவிட்டு பேஷண்ட் கிட்ட இருந்து ஸ்டெம் செல்ஸ் எடுத்து புதுசாக இன்ஜெக்ட் பண்ணுவோம். இல்லாட்டினா ஐடென்டிக்கலாக இருக்கிற இன்னொருத்தர்கிட்ட இருந்து அவங்களுக்கு எல்லா டெஸ்ட்டும் பண்ணி அவங்கக்கிட்ட இருந்து ஸ்டெம் செல்ஸ் எடுத்து பேஷண்ட்டுக்கு இன்ஜெக்ட் பண்ணி அந்த புது மேரோவை உருவாக்கும். கை விரலோ கால் விரலோ துண்டாயிடுச்சுன்னா அதை சேர்க்கணும் அப்படிங்கிற பதட்டம் இருக்குமே ஒழிய அதை எப்படி எடுத்துகிட்டு போய் டாக்டர்கிட்ட அந்த பார்ட்ஸை வந்துட்டு சேர்க்கணும் அப்படிங்கிற அவேர்னஸ் வந்துட்டு கொஞ்சம் நம்மக்கிட்ட எல்லாருக்கிட்டையும் கொஞ்சம் பொதுமக்கள்கிட்ட கம்மியாக தான் இருக்குது.